ஹாய் my சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு கதை வீடியோவை முழுமையாக பாருங்கள். முப்பந்தல் இசக்கியம்மன் கோயில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆரல்வாய்மொழிக்கும் காவல்கிணறுக்கும் இடையில் அமைந்துள்ள ஒரு புகழ்பெற்ற கோவில் ஆகும். இந்த அம்மனின் கதைகள். முப்பந்தல் இசக்கியம்மன் உருவான கதை, நீலி வரலாறு. நட்சத்திரக்குறி பழவூரில் நடந்த துயரம். முப்பந்தலுக்கு அருகில் உள்ள பழவூர் என்ற கிராமத்தில் இசக்கி என்ற நாட்டிய பெண்மணி தனது தாயுடன் செல்வச் செழிப்பில் வாழ்ந்து வந்தாள். ஒருவன் அவளது சொத்துக்கு ஆசைப்பட்டு இசக்கியை காதல் மொழி பேசி ஏமாற்றினான். ஒருநாள் இசக்கியை வீட்டில் இருந்த நகை பணத்துடன் காட்டுக்கு வரவழைத்து அவள் தன்மீது கட்டுப்பட்டிருக்கும்போது தலையில் பாறாங்கல்லை போட்டு கொன்றான். இசக்கி துடிதுடித்து இறந்தாள். நட்சத்திரக்குறி பழித்தீர்ப்பு. இசக்கியை கொன்ற கயவன் அந்த நகைகளையும் பணத்தையும் எடுத்துக்கொண்டு காட்டு வழியாகச் செல்லும்போது ஒரு பாம்பு தீண்டி அவனும் இறந்தான். நட்சத்திரக்குறி சிவபெருமானிடம் வரம். தெய்வ பிறவியான இசக்கி சிவபெருமானிடம் தன்னை வஞ்சனையால் கொன்றவனை தானே அழிக்க வரம் வேண்டினாள். மேலும் தன்னையும் தன்னை ஏமாற்றியவனையும் உயிர்த்தெறச் செய்யுமாறு வேண்டினாள். சிவபெருமானும் வரம் கொடுத்தார். நட்சத்திரக்குறி கள்ளிச் செடி குழந்தையானது. வரம் பெற்ற இசக்கி காட்டில் அலைந்து திரிந்தாள். ஒரு நாள் அங்கிருந்த கள்ளிச் செடியை ஒடித்து அதை அழகிய குழந்தையாக மாற்றினாள். நட்சத்திரக்குறி பஞ்சாயத்து. அந்த குழந்தையை இடுப்பில் வைத்துக்கொண்டு தன்னை ஏமாற்றிய கயவன் வாழ்ந்த ஊருக்குச் சென்று பஞ்சாயத்தை கூட்டி அவனை கணவனாக ஏற்று குழந்தையை தன்னுடையதாக ஏற்றுக்கொள்ள மறுப்பதாக புகார் கூறினாள். நட்சத்திரக்குறி குழந்தையின் சாட்சியம். விசாரணைக்கு வந்த கயவன் அவள் தன் மனைவி அல்ல என்றும் அந்த குழந்தை தன் குழந்தை அல்ல என்றும் மறுத்தான். ஒரு கட்டத்தில் இசக்கி தனது இடுப்பில் இருந்த குழந்தையை கீழே இறக்கி விட்டாள். அந்த குழந்தை நேராக குற்றம் சாட்டப்பட்டவனிடம் சென்று அப்பா என்று அழைத்தது. நட்சத்திரக்குறி நீலியின் பழி. இதை கண்ட பஞ்சாயத்து தலைவர், குழந்தை போய்ச் சொல்லாது, நீ உன் மனைவியுடன் பேசி ஒரு முடிவுக்கு வா என்று கூறி இருவரையும் ஒரு வீட்டில் உள்ளே வைத்து பூட்டிச் சென்றுவிட்டனர். இந்த நேரத்திற்காக காத்திருந்த இசக்கி நள்ளிரவு ஆனதும் விஸ்வரூபம் எடுத்தாள். பின்னர் தன்னை ஏமாற்றிக் கொன்றவனை தனது கையால் கொன்று பழிதீர்த்தாள். அவனது குடலை மாலையாக அணிந்து ஓலமிட்டாள். நட்சத்திரக்குறி முப்பந்தலில் குடியேறிய நீலி அதன் பிறகு பழவூரை விட்டு மேற்கு நோக்கி நடந்தாள்.
அப்போது ஔவையார் முப்பந்தல் பகுதியில் மூவேந்தர்களுடன் பேசிக்கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் அவ்வழியாகச் சென்ற இசக்கியை அழைத்து சாந்தப்படுத்தி, இனி நீ இருக்க வேண்டிய இடம் இதுதான் என்றார். இசக்கியும் அங்கேயே தங்கினாள். நட்சத்திரக்குறி தெய்வமான இசக்கி இதை கைலாயத்தில் இருந்து பார்த்து கொண்டிருந்த சிவபெருமான் பார்வதியை நோக்கினார். உடனே பார்வதி தேவி தன் வீரசக்தியை இசக்கிக்கு அளித்தாள். அன்று முதல் ஊரை காக்கும் தெய்வமானாள் இசக்கி. முப்பந்தலில் அமர்ந்ததால் முப்பந்தல் இசக்கியம்மன் என்று பெயர் பெற்றாள். முப்பந்தல் இசக்கியம்மன் பெயர் காரணம். நட்சத்திரக்குறி மூவேந்தர்கள் கூடிய இடம். சேர, சோழ, பாண்டிய மன்னர்கள் தங்களுக்குள் இருந்த வேற்றுமைகளை நீக்கி ஒற்றுமையாக்க தமிழ் மூதாட்டியான ஔவையார் அவர்களை அழைத்து ஒரே இடத்தில் மூன்று பந்தல்கள் அமைத்து விருந்துண்ண வைத்து பேசிய இடமே முப்பந்தல். நட்சத்திரக்குறி ஔவையின் வேண்டுகோள். ஔவையாரின் வேண்டுகோளை ஏற்று பராசக்தியின் மறுஉருவான இசக்கி இங்கு கோவில் கொண்டு அருள் புரிந்ததால் இந்த இடம் சிறந்த புண்ணிய தலமானதாக கூறப்படுகிறது. கோவிலின் சிறப்புகள். நட்சத்திரக்குறி இசக்கியை ஔவையார் சாந்தப்படுத்தியதால் முப்பந்தலில் ஔவையாரம்மன் என்ற பெயரில் ஔவைக்கு தனி சன்னதி உள்ளது. நட்சத்திரக்குறி இசக்கியின் சகோதரனான நீலனுக்கும் தனி சன்னதி அமைந்துள்ளது. திருமாலே இசக்கியின் தமையனாக வந்ததாக கூறப்படுகிறது. நட்சத்திரக்குறி குழந்தை வரம், திருமண பாக்கியம், உடல் ஆரோக்கியம் வேண்டி வருபவர்களுக்கு இசக்கியம்மன் அருள் புரிகிறாள். நட்சத்திரக்குறி முப்பந்தல் இசக்கியம்மன் கோயில் தென் மாவட்டங்களிலும் கேரளத்திலும் இசக்கியம்மன் வழிபாட்டின் தலைமை பீடமாக திகழ்கிறது. நட்சத்திரக்குறி கோவில் கருவறையில் அம்மன் வடக்கு பார்த்த நின்ற கோலத்தில் காட்சி தருகிறாள். நட்சத்திரக்குறி ஆடி கடைசி செவ்வாய்க்கிழமை, தை கடைசி செவ்வாய் மலர் முழுக்கு ஆகியவை இங்கு சிறப்பு திருவிழாக்கள். இது முப்பந்தல் இசக்கியம்மன் கோவிலின் பொதுவான தொன்மவியல் மற்றும் கதைகளில் ஒன்றாகும். இந்த கதைகள் வாய்மொழி வழியாக பல தலைமுறைகளாக பாதுகாக்கப்பட்டு வருகின்றன.